நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
நிலக்கோட்டை அருகே சிவன் கோவிலில் நடைபெற்ற வருடாந்திர கும்பாபிஷேக விழா. நிலக்கோட்டை அருகே முசுவனூத்து கிராமம் சிவகுருமலையில் உள்ள ஸ்ரீ ஜெகதாம்பாள் அம்பிகை சமேத பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ஜெகதீஸ்வரர் ஆலயத்தில் வருடாந்திர கும்பாபிஷேகம் விழா நடைபெற்றது. இதையொட்டி பல்வேறு புண்ணிய நதிகளிலிருந்து எடுத்து வரப்பட்ட புனித நீர் மற்றும் முளைப்பாரி தாரை தப்பட்டை வான வேடிக்கைகள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு சாலையில் வைத்து 5 கால யாக வேலிகள் சிறப்பு பூஜைகள் நடந்தன. பின்பு ராஜகோபுர கலசத்திற்கு புனித நீர் தெளித்து கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. தொடர்ந்து நடந்த அன்னதான விழாவை நிலக்கோட்டை திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் கரிகால பாண்டியன் துவக்கி வைத்தார். இதில் திண்டுக்கல், மதுரை, தேனி, உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, சோழவந்தான், வாடிப்பட்டி, நிலக்கோட்டை உட்பட பல்வேறு பகுதிகளில் இருந்து சுமார் 2000 பக்தர்களுக்கு மேல் கலந்து கொண்டு தரிசனம் செய்து அன்னதானம் உண்டு சென்றனர். News 21 செய்திகளுக்காக நிலக்கோட்டை செய்தியாளர் ரமேஷ்.